கனடாவின் ரொரன்ரோவில் சிறிய உணவகத்தில் வாடிக்கையாளர் ஒருவர் பணம் செலுத்தும் இயந்திரத்தை பயன்படுத்தி பணத்தை திரும்ப பெற்றதால் அதன் உரிமையாளர் இரண்டாயிரம் டாலர்களை இழந்துள்ளார். குறித்த நபர் யாரும் பார்க்காத போது முனையத்தை எடுத்து அனுமதியின்றி பணத்தை திரும்ப பெற்றார். இந்த சம்பவம் அதிர்ச்சி மற்றும் வருத்தம் அளிப்பதாக உணவகத்தின் உரிமையாளரின் மகன் தெரிவித்துள்ளார். அருகிலுள்ள மற்றுமொரு வணிகமும் இதேபோல் பணத்தை இழந்துள்ளது. ஒரு வாடிக்கையாளர் பரிசு வாங்குவது போல் நடித்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் டாலர்களை திருப்பி எடுத்துள்ளார். இந்த நிலையில் இரு உரிமையாளர்களும் தங்கள் இயந்திரங்களை இப்படி பயன்படுத்தலாம் என்று தெரியாது எனவும் இதிலிருந்து எளிதாக பணத்தை எடுக்க முடியும் என்பதை தற்போதே உணர்ந்து கொண்டதாகவும் கூறியுள்ளனர். இதேவேளை பல பணம் செலுத்தும் இயந்திரங்கள் பலவீனமான அல்லது இயல்பு நிலை அமைப்புகளுடன் அமைக்கப்பட்டுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் திருடர்கள் அவற்றை ஹேக் செய்வது எளிது என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே கடவுச்சொற்களை அமைக்கவும், பயன்பாட்டில் இல்லாத போது இயந்திரத்தை மறைத்து வைக்கவும், பாதுகாப்பு குறியீடுகளை அடிக்கடி மாற்றவும் அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். அத்துடன் பணத்தை திரும்ப பெறுதல் டூ ஸ்டெப் அப்ரூவலுடன் நடக்கும்படி இயந்திரங்கள் மாற்றியமைக்கப்பட வேண்டும் என நிறுவன உரிமையாளர்கள் கருதுகின்றனர்.